நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொல் வேட்டை. சரியா, நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாருங்கள், கிரைண்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மின் குழலி. ஓகேவா, கிரைண்டர் அப்படின்னா மின் குழலி. ரெண்டாவது மிக்சி, மின் சுழலி. ஓகேவா, மின் சுழலி. அடுத்து பாருங்கள், கோல்டு ஸ்டோரேஜ். கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்னா பதன காப்பறை. நான்காவது கோல்டு ரூம், பதன கிடங்கு. கோல்டு ரூம்னா பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன், ஓகேவா, ரெஃப்ரிஜரேஷன் குளிர் பதன பெட்டி. அதாவது நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் தான் அந்த ரெஃப்ரிஜரேஷன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. குளிர் குளிர் பதனம். சரியா. அடுத்து ஃபொனட்டிக்ஸ். ஃபொனட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒலிப்பியல், இது நம்ம புக்ஸ்லேயே இருக்குது. ஓகேவா. ஃபோனாலஜி, ஃபோனாலஜி அப்படிங்கிறது ஒலியனியல். ஓகேவா, ஒலியனியல். மார்ஃபாலஜி அப்படிங்கிறது உருபனியல். மார்ஃபாலஜி உருவனியல். சின்டாக்ஸ் தொடரியல். சின்டாக்ஸ் தொடர் தொடரியல். அடுத்து செமான்டிக்ஸ். செமான்டிக்ஸ் அப்படிங்கிறது பாருங்கள், பொருள் கோண்மையியல். பொருள் கோண்மையியல். அடுத்து பாருங்கள், டிஸ்க்ளைமர். டிஸ்க்ளைமர் அப்படிங்கிறது பொறுப்பு துறப்பு. எல்லா ஒரு ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர் போட்டு தான் போடுவாங்க. சரியா, அந்த தான் இப்போ பொறுப்பு துறப்பு. அடுத்து அப்டேட்டடு, இற்றைப்படுத்தப்பட்டது. ஓகேவா, இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. இப்போ காப்பிரைட் அப்படிங்கிறது வந்து பதிப்புரிமை, பேட்டன்ட் அப்படிங்கிறது வந்து காப்புரிமை. ஒரு பாடல் இருக்குன்னா அந்த பாடலுக்கு வந்து பேட்டன்ட் கேட்பாங்க, காப்புரிமை, அந்த மாதிரி தான். இமிக்ரேஷன் அப்படிங்கிறது குடிவரவு. இமிக்ரேஷன் குடிவரவு. எமிக்ரேஷன் அப்படிங்கிறது குடி அகழ்வு. இப்போ ஒரு இடத்துல வந்து குடியிடுறாங்க அப்படின்னா அது இமிக்ரேஷன். எமிக்ரேஷனுங்கிறது அந்த குடி, அதாவது அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு போகிறாங்கன்னா அது குடி அகழ்வு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பெர்சனாலிட்டி ஆளுமை, கவர்னன்ஸ் ஆளுகை, அகாமடேஷன் உறைவிடம், பேஸ்லெஸ் அடிப்படையற்றது. ஓகேவா. அடுத்து ஏரியல் காற்றில் உலவுகின்ற, ஏரியல் காற்றில் உலவுகின்ற. அசாசினேஷன், இது நிறைய தடவை நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு கொலை, அரசியல் கொலையை தான் அசாசினேஷன் அப்படிம்பாங்க. அடுத்து கேஸ்டிகேட் குற்றம் கடிதல். டிஸ்ஹார்டன்ட் மனமுடைதல். டிஸ்ஹார்டன் அப்படிங்கிறது மனமுடைதல். டிஸ்லொகேட், டிஸ்லொகேட் அப்படிங்கிறது தாறுமாறாக்குதல், தாறுமாறாக்குதல் டிஸ்லொகேட். எக்ஸ்போஷர் ஊரறிய செய்தல். எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது ஊரறிய செய்தல். ஓகேவா. அடுத்து ஈவென்ட்ஃபுல், என்னது ஏழு ஈவென்ட்ஃபுல் நிகழ்வுகள் நிறைந்தது. நிகழ்வுகள் நிறைந்தது தான் ஈவென்ட்ஃபுல் அப்படிங்கிறாங்க. ஜெனரஸ், ஜெனரஸ் அப்படிங்கிறது பெருந்தகைமை. அடுத்து நேர்லெட், நேர்லெட் அப்படிங்கிறது என்னது திருகு. ஹரி, ஹரி அப்படிங்கிறது வந்து விரைவு, ஹரியப் அப்படிங்கிற மாதிரி விரைவாக அப்படிங்கிற மாதிரி. இம்பார்ஷியல், இம்பார்ஷியல் அப்படிங்கிறது நடுவு நிலை. ஓகேவா. அடுத்து ரெண்டாவது பாருங்க, இன்டிஸ்டிங்யூஷபிள். இன்டிஸ்டிங்யூஷபிள் அப்படிங்கிறது பாகுபடுத்த ஒண்ணாதது. ஓகேவா, பாகுபடுத்த ஒண்ணாதது. லாஃபபிள் நகைச்சுவை, நகைச்சுவைக்கத்தக்கது. லேப்ஸ் செய்யாமை.
மோனுமெண்டல், மோனுமெண்டல்ங்கிறது நினைவு கூறத்தக்கது, மோனுமெண்டல். அடுத்து மல்டிடியூனியஸ், மல்டிடியூனியஸ் அப்படிங்கிறது எண்ணெறிந்தது, எண்ணிறந்தது. ஓகேவா? பே பெடன்ட், பேட்டன்ட் அப்படிங்கிறது பார்த்தோம், காப்புரிமை. இது வந்து பெடன்ட், கல்வி செருக்கு, கல்வி செருக்கு. ஓகேவா? பெரிஷல், பெரிஷல் அப்படிங்கிறது வந்து கூர்ந்தாய்தல், பெரிஷல் அப்படின்னா கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ் ஒளிருதல், ரேடியன்ஸ் ஒளிருதல். ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை, ரிலையன்ஸ் அப்படிங்கிறது நம்பகத்தன்மை. அடுத்து சாங்டிமோனியஸ், சாங்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை, போலி புனிதத்தன்மை. அடுத்து சீமி, சீமி அப்படிங்கிறது இனிமையற்றது. யூஸ்லெஸ் பயனற்றது. கிரீன் ஐடு பொறாமை உணர்வு. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகைய நகையாடத்தக்கது. ஓகேவா? ஸ்டோனி ஹார்ட் கல்மணம். டங்க் டைடு பேச்சற்ற நிலை. சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல் திருகு. யோமேன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி. லாங் ஹேரட் நீள்முடி கொண்டவன். லவ் அஃபேர் காதல் விவகாரம். அஃபோரிசம் முதுமொழி. அல்யூசன் மறைமுகமாக குறிப்பிடுதல். அலிட்ரேஷன் மோனைத்தொடை. அனஃபோரா அந்தாதித்தொடை. அனஸ்ட்ரோஃப் சொல்ல சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறல், அனஸ்ட்ரோஃப் அப்படிங்கிறது. எட்டாவது அல அலகுரி, அலகுரி உருவகக்கதை. ஆம்பிபோலோஜியா, ஆம்பிபோலோஜியா இரற்றுற மொழிதல். அனகோயினோசிஸ், அனகோயினோசிஸ் அப்படிங்கிறது முடிவு விளைவதை குறிப்பிடும், முடிவு விளைவதை குறிப்பிடும். அல்லகுரி உருவக கதை, இது பார்த்தது தான். ஆம்பிபோலோஜியா, சரியா? இதுவும் பார்த்தோம், இரற்ற மொழிதல். அடுத்து பாருங்க, அனகோயினோசிஸ் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. பாம்பாஸ்ட், பாம்பாஸ்ட் ஆரவார மொழி. அடுத்து ஜீசுரா கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தம். அடுத்து பாருங்க, எபித்தட் அடைமொழி, எபித்தட் அடைமொழி. ஈக்யூவகேஷன், ஈக்யூவகேஷன் ஒரு சொல் பன்மொழி. ஹைபர்போல், ஹைபர்போல் உயர்வு நவிற்சி. அயனி முரண்தொடை. லைட்டோஸ் லைட்டோட்டஸ் குறைவு நவிற்சி.
நெக்ஸ்ட்டு மெட்டன் மெட்டோனிமி மெட்டோனிமி பொருள் ஆகுபெயர். மெட்டாஃபர் உருவகம். மலப்ரோபிசம் நகை நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி. நியாலஜிசம் புதிய சொல் சொற்றொடர் ஆக்கம். ஆக்சிமோரான் சொல் முரணணி, இது நம்ம புக்ஸ்லேயே இருக்குது. பேரடாக்ஸ் முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை, இதுவும் நம்ம புக்ஸில் இருக்குது, ஸ்கூல் புக்ஸில். அடுத்து ஏழாவது பேரலலிசம் இரு சொல் இயைபணி. பேரந்தீசிஸ் தலைமை பொருள் குன்றாத நயச்செருக்கல். பெடான்ட்ரி கல்விச்செருக்கு, பெடன்ட்ரி கல்விச்செருக்கு. ப்ரோலிபோ ப்ரோலிப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை. பெர்சானிஃபிகேஷன் உயர்திணை பண்புகளை அக்ரிணைக்கு ஏற்றிச் செல்லுதல். அடுத்து பாருங்க, புன் புன் அப்படிங்கிறது ஸ்லேடை நயம். ஓகேவா, ஸ்லேடை நயம். ரிப்பேர்டி அறிவு கூர்மையுடன் பதிலிறுத்தல். நான்காவது ரிப்பிட்டிஷன், ரிப்பிட்டிஷன் கூறியது கூறல். சர்க்காசம், சர்க்காசம் அப்படிங்கிறது வஞ்சி புகழ்ச்சி, அதாவது வஞ்ச புகழ்ச்சி. நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, திட்டுற மாதிரி, அதாவது புகழ்ற மாதிரி அவங்கள வந்து திட்டுறதுக்கு பேர் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷில் சர்க்காசம். அடுத்து பாருங்கள், சோலிலோகுய். சோலிலோகுய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தனிமொழி. அடுத்து ஸ்மைலி உவமை. கோல்ட் ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்ட் ரூம் பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர் பதனம். அடுத்து பாருங்க, மெடிக்கல் மருத்துவம், இன்ஜினியரிங் பொறியியல், வெட்டினரி மிஷின் கால்நடை மருத்துவம், லா சட்டம், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, ஃபிசிக்ஸ் இயற்பியல், கெமிஸ்ட்ரி வேதியியல், பாட்டனி தாவரவியல், சுவாலஜி விலங்கியல், லாஸ்ட்டாக மேத்மெட்டிக்ஸ் கணிதம். ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிட்ட வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆமாம், கலைச்சொற்கள் வேட்டை பதினஞ்சு பார்த்துருக்கோம் மொத்தம். ஸோ நாற்பது இருக்கும். அந்த நாற்பதுமே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம இதுலேருந்து எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு கேள்வியாச்சும் கண்டிப்பாக அடிக்க முடியும். சரியா? தொடர்ந்து இதை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you.